Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். 2024 மக்களவை தேர்தல் பற்றிய சுவாரஸ்யமான அடிப்படை தகவல்களை பத்தி தான் தொடர்ந்து நம்ம வீடியோக்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில முக்கியமான தொகுதியா இருக்கக்கூடிய திருச்சி தொகுதியை பத்தி தான் பார்க்க போறோம். திருச்சி தொகுதியில யார் யார் போட்டியிடுறாங்க, எந்த கட்சிகள் போட்டியிடுது, எந்த வேட்பாளர்கள் போட்டியிடுறாங்க, இந்த தொகுதியில என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிற விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டுல மைய பகுதியில இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான தொகுதியா தான் திருச்சி தொகுதி இருந்துட்டு இருக்கு. சோழர்களின் வரலாற்று பின்னணியை கொண்டுள்ள இந்த தொகுதி திருச்சிராப்பள்ளி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. திருச்சிராப்பள்ளி அப்படின்னா என்ன? திருச்சிராப்பள்ளிக்கு ஒரு பெயர் காரணம் இருக்கணும்ல, அது என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பள்ளி அப்படின்னா என்னன்னா சமண முனிவர்கள் வாழ்ற இடம், வாழ்ந்த இடத்துக்கு பேர் தான் பள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. சிரா அப்படின்ற சமண முனிவர் வாழ்ந்த இடம் அப்படிங்கிறதுனால திரு அப்படிங்கிற சிறப்பை சேர்த்து திருச்சிராப்பள்ளி, அதனாலதான் திருச்சிராப்பள்ளி அப்படின்ற பெயர் காரணம் இந்த ஊருக்கு இருக்கு. திருச்சிராப்பள்ளியில பாத்தீங்கன்னா சைவத்தோட அடையாளமா மலைக்கோட்டையில உச்சி பிள்ளையார் இருக்காரு. வைணவத்தோட அடையாளமா ஸ்ரீரங்கத்துல அரங்கநாதன் இருக்காரு. 1000 காலம் தொன்மை வாய்ந்த நகர்வழி தர்காவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம வீரமா முனிவரே பூசித்த மாதா கோவிலும் இருக்கு. இப்படி எல்லா கோயில்களையும் கொண்டுள்ள திருச்சி தொகுதி மத நல்லிணக்க அடையாளமா இருந்துட்டு இருக்கு. எந்த ஒரு சாதி மத பிரச்சனையுமே இல்லாத ஒரு பெருமை இந்த திருச்சி ஊருக்கு இருக்கு. இந்த திருச்சி ஊர்ல பாத்தீங்கன்னா மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. என்னென்ன சட்டமன்ற தொகுதி அப்படிங்கிறத பார்க்கலாம். திருச்சி கிழக்கு, திருச்சி மேற்கு, திருவெறும்பூர், ஸ்ரீரங்கம், கந்தர்வக்கோட்டை, புதுக்கோட்டை அப்படின்னு மொத்தம் 6 தொகுதிகள் இருக்கு. திருச்சியில மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படிங்கிற விவரங்களை பார்க்கலாம். அந்த வகையில திருச்சியில மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை 15,44,742 பேர். ஆண் வாக்காளர்களின் எண்ணிக்கை 7,52,952 பேர். பெண் வாக்காளர்களின் எண்ணிக்கை 7,91,548 பேர். மூன்றாம் பாலினத்தோரின் எண்ணிக்கை 241 பேர். திருச்சியில இது வரைக்கும் எந்தெந்த கட்சிகள் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்ற செய்திகளை பார்க்கலாம். தொடக்க காலத்துல இருந்தே காங்கிரஸ் கட்சியோட ஆதிக்கம் இந்த திருச்சி தொகுதியில அதிகமாவே இருந்திருக்கு. காங்கிரஸ் கட்சி இதுவரை 4 முறை ஜெயிச்சிருக்காங்க. அதிமுக கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும் 3 முறை ஜெயிச்சிருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சி 2 முறை ஜெயிச்சிருக்காங்க. தமாக கட்சி, திமுக கட்சி மற்றும் மதிமுக கட்சி 1 முறை ஜெயிச்சிருக்காங்க. 2024 மக்களவை தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் யாரெல்லாம் அப்படின்ற செய்திகளை பார்க்கலாம். அந்த வகையில அதிமுக கட்சியின் சார்பாக கருப்பையாவும், மதிமுக கட்சியின் சார்பாக துரை வைகோ அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பாக டி ராஜேஷ் அவர்களும், அமமுக கட்சியின் சார்பாக செந்தில்நாதனும் போட்டியிடுறாங்க. 2019 மக்களவை தேர்தலில் திமுக கட்சியின் கூட்டணியில் போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளரான திருநாவுக்கரசு 2,21,285 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். 2024 மக்களவை தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் பத்தின செய்திகள். அந்த வகையில் அதிமுக கட்சியின் சார்பாக போட்டியிடும் கருப்பையா அவர்கள் வயது 81. இவர் ஒரு நடிகர், எழுத்தாளர், அரசியல்வாதி மற்றும் திரைப்பட தயாரிப்பாளர். விஜயின் சர்க்கார் படத்தில் நடித்து பிரபலமானவர். 14வது சட்டமன்றத்தில் சென்னை மாவட்டத்தில் துறைமுகம் தொகுதியில் எம்எல்ஏவாக உள்ளார். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் கட்சியின் சார்பாக துரை வைகோ, வயது 52. இவர் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தலைவரான வைகோ அவர்களின் மகனாவார். இவர் 2014ஆம் ஆண்டு பாஜக கட்சிக்கு ஆதரவை தெரிவித்துள்ளார். அதன் பின் தேமுதிக கட்சிக்கும் ஆதரவை தெரிவித்துள்ளார். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கட்சியின் சார்பாக போட்டியிடும் செந்தில்நாதன், வயது 47. இவர் முதுகலை பட்டதாரி. அடுத்ததாக நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டியிடும் டி ராஜேஷ், வயது 44. இவர் வணிகம் நிர்வாகத்தில் பட்டம் படிப்பு பெற்றவர். அது மட்டுமின்றி இவர் ஒரு ஜல்லிக்கட்டு ஆர்வலர், ஸ்டெர்லைட் எதிர்ப்பு, நீட் எதிர்ப்பு மற்றும் காவிரி தண்ணீர் பிரச்சனைக்கு குரல் கொடுத்துள்ளார். திருச்சி மக்களோட நீண்ட கால கோரிக்கைகளை பத்தின விவரங்களை பார்க்கலாம். அந்த வகையில திருச்சியில அதிகமா வாழை வந்து பயிரிடப்படுற காரணத்தினால வாழை ஏற்றுமதி மண்டலம் வந்து அமைக்கணும்னு சொல்லி திருச்சி விவசாயிகள் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. இங்க விமானம், ரயில், சாலைன்னு எல்லா வசதிகளும் இருக்கிற காரணத்தினால ஏற்றுமதிக்குன்னு மண்டலம் அமைச்சிருந்தாங்கன்னா இது ரொம்பவே அவங்களுக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி விவசாயிகள் கோரிக்கை வச்சிருக்காங்க. திருச்சியில பல வகையான பூக்கள் உற்பத்தி செய்யப்படுற காரணத்தினால வாசனை திரவியத்திற்கான ஒரு தொழிற்சாலை வேணும்னு சொல்லி மக்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வேலை வாய்ப்பை அதிகப்படுத்துறதுக்காகவும் தொழிற்சாலைகள் வேணும்னு சொல்லி மக்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. பெல் நிறுவனத்தோட ஆர்டர்ஸ் எல்லாம் குறைஞ்ச காரணத்தினால அதனை சார்ந்து இருக்கிற சிறு சிறு தொழில்கள் எல்லாமே பயங்கரமா அடி வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து வருத்தத்தோட சொல்லியிருக்காங்க. கந்தர்வ கோட்டை பகுதியில முந்திரி சார்ந்த தொழிற்சாலைகள் வேணும்னு சொல்லி மக்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தஞ்சாவூர்ல இருந்து புதுக்கோட்டைக்கு ஒரு புதிய ரயில் தடம் வேணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்காங்க. மேலும் இங்க வந்து ஒரு பொறியியல் கல்லூரி இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து எதிர்பார்க்கறாங்க. காவேரியிலிருந்து பிரிந்து செல்ற 18 வாய்க்கால்கள், குளங்கள், ஏரிகள்னு எல்லாத்தையுமே வந்து தூர்வாரி ஆழப்படுத்தணும். அது மட்டும் இல்லாம காவேரியில மணல் அள்ளுறதை தடுக்கணும்னு சொல்லி மக்கள் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம திருச்சி தொகுதியை பத்தின செய்திகளை பார்த்தோம். 2024 மக்களவை தேர்தலில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தங்களோட நீண்ட கால பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னே வந்து மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்களோட இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கப்படுமா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ இது மாதிரி வேற ஒரு தொகுதியை பத்தின செய்திகளோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்வேதா. நன்றி, வணக்கம்.